எல்லோருக்கும் வணக்கம். இன்று மார்கழி இருபத்தி ஆறாம் நாள். நாம் நாச்சியார் திருமொழியில் முதல் திருமொழியும் இரண்டாம் திருமொழியும் பார்த்துவிட்டோம். இன்றிலிருந்து மூன்றாம் திருமொழியை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாச்சியார் திருமொழியில் மூன்றாம் திருமொழியில் முதல் பாசுரத்தை பார்க்கவிருக்கிறோம். கோழி அழைப்பதன் முன்னம் என்று ஆரம்பிக்கக்கூடிய நாச்சியார் திருமொழியிலிருந்து மூன்றாம் திருமொழியில் முதல் பாசுரத்தை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம். கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவா போந்தோம். ஆழியன் செல்வ நெழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய். ஏழமையாற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோ. ஓம் தோழியும் நானும் தொழுதோம் தூகிலை பணி தருளாயே. மறுபடியும் நாச்சியார் திருமொழியில் மூன்றாம் திருமொழி கோழி அழைப்பதன் முன்னம் என்று ஆரம்பிக்கக்கூடிய மூன்றாம் திருமொழியில் முதல் பாசுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அதனுடைய விளக்க உரையை பார்க்கலாம். கோழி அழைப்பதன் முன்னம் கூடைந்து நீராடுவான் போந்தோம். ஆழியன் செல்வன் எழுந்தான் அரவணை மேல் பள்ளி கொண்டாய். ஏழமை ஆற்றவும் பட்டோம் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம். தோழியும் நானும் தொழுதோம் தூகிலை பணி தருளாயே.
இந்த மூன்றாம் திருமொழியில் வரக்கூடிய பத்து பாசுரங்கள் முழுவதுமே ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் தங்கள் தோழிமார்களோடு குளக்கரைக்கு சென்று குளத்தில் நீராடுவது போன்ற பாசுரங்கள். அந்த நீராடுற சமயத்துல கண்ணபிரான் வந்து அவர்களுடைய துணிகளை எல்லாம் எடுத்து சென்று மறைத்து விட்டது போலவும், அவர்கள்லாம் வந்து அந்த தோழிகள் அப்புறம் ஆண்டாள் நாச்சியார் எல்லாரும் கண்ணன்ட்ட துணிகளை மீண்டும் கேட்டு சரணாகதி செய்யற மாதிரி இருக்கக்கூடிய பத்து பாசுரங்கள் தான் இந்த மூன்றாம் திருமொழியில் அமைந்திருக்கக்கூடிய பாசுரங்கள். இந்த மூன்றாம் திருமொழியில இருக்கக்கூடிய பத்து பாசுரங்களுமே பார்த்தோம்னா நல்ல கற்பனையாக நல்ல கவிநயத்தோடு, இன்ஃபேக்ட் இந்த நாச்சியார் திருமொழி முழுவதுமே ஆண்டாள் நாச்சியார் நல்ல அழகான தமிழில் நமக்கு அருளி இருக்கிறார். இந்த நாச்சியார் திருமொழியில இருக்கிற பாசுரங்களை நம்ம படிப்பவர்களுக்கு பாடுபவர்களுக்கு இந்த பாசுரங்கள் மூலம் இதை வடித்த ஆண்டாள் நாச்சியாருக்கு எவ்வளவு பக்தி இருந்தது என்பதை எடுத்துரைக்கும் வண்ணமே இப்பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன என்பது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. முதல் வரியை பார்த்தோம்னா, கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடுவான் போந்தோம் என்கிறாள். கோழி அழைத்து விட்டது என்கின்றாள். அதாவது கோழி அழைத்து விட்டதுன்னா என்ன? கோழி அழைத்து விட்டது என்பது விடியற்காலை, அதாவது பொழுது புலரக்கூடிய காலை வந்துவிட்டது என்கிறாள். ஆழியன் செல்வன் எழுந்தான், அதாவது ஆழினா சூரியனே உதித்து விட்டான் என்கிறாள். குடைந்து நீராடுவான் போந்தோம் என்கிறாள். அதாவது குடைந்து அப்படிங்கிறதுக்கு இதுல என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணீரை நீச்சல் அடிக்கும் போது தண்ணீர்ல நீச்சல் அடிக்கிறோம் இல்லையா, அப்ப தண்ணியை தள்ளி விட்டுட்டு நாம முன்னேறுவோம் இல்லையா, அதை தான் குடைந்து நீராடுவோம் போந்தோம் என்று என்பதை குறிக்கிறது. அதாவது விடிவதற்கு முன்னே கண்ணன் தூங்கி கொண்டிருப்பான். அந்த கோழி அழைப்பதற்கு முன்னே, அதாவது அந்த காலை புலர்வதற்கு முன்பே ஒரு மூணு மணி வாக்குல அந்த புலர்வதற்கு முன்னாடி காலை புலர்வதற்கு இல்லையா, அந்த விடியற்காலை பொழுதிலேயே கண்ணன் தூங்கிக் கொண்டிருப்பான். அதற்குள் நாங்கள்லாம் நாங்கள்லாம் தோழிமார்களோடு சேர்ந்து குளித்து விட்டு வந்து விடுவோம் என்று நாங்கள் எங்களுக்குள் பேசி வைத்து கொண்டு முடிவு செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்றாள். நீ துழி துயில் எழுந்து, கண்ணன்ட்ட சொல்றா, நீ துயில் எழுந்து இந்த உலகத்தை பார்ப்பதற்கு முன்பே, விடிவதற்கு முன்பே நாங்கள் குளித்து விட்டு வந்து விடுவோம் என்ற நியமனத்தோடு தான் குளிக்க வந்து விட்டோம் என்கின்றாள். அடுத்த வரி பார்த்தேன்னா, ஆழியன் செல்வன் எழுந்தான் என்கின்றாள். அதாவது இது கண்ணபிரானை முன்னிலை வைத்து பாடுவது போன்று அமைந்திருக்கின்றது. கண்ணபிரான் கரையில் நின்று கொண்டிருக்கிறான், இவர்கள் அனைவரும் நீரில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் காட்சிப்படுத்துகிறாள் ஆண்டாள் நாச்சியார். அரவணை மேல் பள்ளி கொண்டாய் என்கின்றாள். அரவணை அப்படின்னா நாகத்தை படுக்கையாக கொண்டவனே என்கின்றாள். ஏழமை ஆற்றவும் பட்டோம் என்கின்றாள். அப்படின்னா என்ன? ஏழை அப்படின்னா நேரடியா நம்ம பொருளை எடுத்துக்கூடாது. ஏழை என்பது பலவிதமான குற்றங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். அதாவது உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூன்றுக்கும் துன்பப்படுபவர்களை தான் ஏழை என்போம் அல்லவா?
அவன் அதுல எவ்வளவு அழகா ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கா பாருங்க. அரவணை நாகத்தை படுக்கையாக கொண்டவன் என்கின்றாள். அப்படின்னா அரவணை மேல் பள்ளி கொண்டாய் என்பது நீ வந் கண்ணபிரானே, நீ வந்து நல்ல நீர்ல பாம்பையே படுக்கையாக கொண்டு ஆரோக்கியமா நல்லா து துயில் தூங்கி கொண்டிருக்கின்றாய் என்கின்றாள். அதாவது கண்ணனை பணக்காரன் போல் இருப்பதாக கற்பனை வடிக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். ஆனால் நாங்கள்லாம் எப்படி இருக்கோம்? உடைகளை களைந்து குளித்து கொண்டு பலவிதமான துன்பங்களுக்கு ஆட்பட்டு கொண்டிருக்கின்றோம். இனி என்றும் பொய்கைக்கு வாரோம் என்கின்றாள். கண்ணா, எங்கள் துணிகளை கொண்டு போய் வைத்து கொண்டாய், ஆனால் நாங்கள் ரொம்ப கெஞ்சி மன்றாடி இந்த துணிகளை தருமாறு உங்ககிட்ட கேட்டுக்கிறோம், ஆதலால் இனி என்றும் பொய்கைக்கு வாரோம் என்கின்றாள். நாங்க தெரியாம வந்துட்டோம் பாக்கண்ணா, இனி நாங்க இந்த பொய்கைக்கு வரமாட்டோம் அப்படிங்கிறா. அதாவது தோழிகள் தோழியும் நானும் தொழுதோம் அப்படிங்கிறா. தோழிகளோடு சேர்ந்து நானும் தொழுதோம், கெஞ்சி கேட்கின்றோம் என்கின்றாள். துகிலை பணித்தருளாயே என்கின்றாள். எங்கள் உடைகளை திரும்ப தர வேண்டும் என்று அந்த மாதிரி அமையறதா அந்த அதாவது சரணாகதி அடைகிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கின்றது அமைந்திருக்கிறது. இங்கே மற்றொரு அழகான விஷயம் என்னன்னு பார்த்தேன்னா, காமனை வழிபட்டார்கள் முதல் திருமொழியில. இரண்டாம் திருமொழியில பார்த்தேன்னா மணல் வீடு கட்டி விளையாடினார்கள். இங்கே மூன்றாம் திருமொழியில் பொய்கைக்கு சென்று கொண்டிருக்கும் போது எங்கே, அதாவது பொய்கைக்கு போயிருக்கோம் நாங்க, எங்க அங்க வந்து எம்பெருமான் வந்து உடைகளை எடுத்து விட்டதாக கற்பனை செய்து கொண்டு ஆண்டாள் இங்கே அழகாக பாசுரங்களை இந்த மூன்றாவது திருமொழியில் பாடியிருக்கிறாள். இங்கே எம்பெருமானை முன்னிலைப்படுத்தி பாடியிருக்கிறாள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஏன் அப்படின்னு பார்த்தேன்னா, மார்கழியில நோன்பு நூற்றாள், தையிலையும் நோன்பு நூற்றார்கள், மாசியிலும் நூற்றா நோன்பு நூற்றார்கள், பங்குனியிலும் நோன்பு நூற்றார்கள். அதன் பயனாக எம்பெருமானை தரிசிக்கும் பயன் பெற்றதாக அமைந்திருக்கும் பாசுரங்கள் தான் இந்த மூன்றாம் திருமொழியில இருக்கக்கூடிய பாசுரங்கள். அதனால்தான் எம்பெருமானை கண்ணனை முன்னிலைப்படுத்தி அவனிடம் சரணாகதி அடைவதாக அமைய பெற்றிருக்கும் பாசுரங்கள். அப்படி சரணாகதி செய்யும் போது உடைகளை கண்ணன் கவர்ந்ததாக சொல்லி ஒரு சாக்கு சொல்லி சரணாகதி செய்வதாக அமர்ந்திரு அமைந்திருக்கும் பாட பாசுரங்கள் தான் இவை. எவ்வளவு அழகாக தமிழ்ல கற்பனை பண் கற்பனை திறனால் எவ்வளவு அழகான தமிழ் மொழியில பாசுரங்களை பாடியிருக்கா பாருங்க. ரொம்ப அழகான பாசுரங்கள் இந்த மூன்றாம் திருமொழியில். முதல் பாசுரம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நாளைக்கு நாச்சியார் திருமொழி மூன்றாம் திருமொழியில் இரண்டாம் பாசுரத்தை பார்ப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.